ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள்ல கூட தேவனுடைய பெரிதான கிருபையினால நாம் முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இது வந்து கடந்த ஒளிப்பேழையின் வழியாக பார்த்த அதோடைய ஒரு கண்டினியூஷன், ஒரு தொடர்ச்சியாக இருக்கும். இது என்னன்னா, இப்போ நாம் இருக்கிற இந்த ஒரு கரண்ட் சுச்சுவேஷன்ல இது அநேகம் இந்த காரியங்கள் இப்படியா நடந்து கொண்டிருக்கிறது. இது தேவன் உணர்த்தினாரு. அதனாலதான் இந்த காரியத்தை வந்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக வாஞ்சிக்கிறேன். நாம் ஒரு அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை தியானித்து நாம் தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால், அதுல நம்ம எல்லாருக்குமே இந்த காரியத்தை குறித்து நாம் வாசித்திருப்போம். தெரியாதவங்க நான் வாசிக்கும் போது என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் வாசிங்க, உங்களுக்கு இந்த காரியங்கள் புரியும். தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவாராக. மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்ட பொழுது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டங்கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசே என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீர் எழுந்து எங்களை முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார். இப்போ இந்த ஒரு வசனத்தை நாம் வாசித்து அடுத்த காரியங்களை நாம் பார்ப்போம். இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசே வந்து மலைக்கு மேல கூப்பிட்டிருப்பார். எதுக்காகனா 10 கட்டளைகளை கொடுக்கறதற்காக. அப்போ அந்த 10 கட்டளைகளை, அதாவது நியாயப்பிரமாணத்தை கொடுப்பதற்காக தேவன் மோசேயை வந்து அழைத்திருக்கும் பொழுது மோசே போய் 40 நாள் மலைக்கு மேல இருந்து உபவாசமா இருந்து அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள வரும்படியாக சென்றிருப்பாரு. அப்போ இங்க அவர் போயிருக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த 40 டேஸ் வந்து இந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து வணங்கா கழுத்துள்ள மக்கள் என்றது நமக்கு இந்த வேதத்துல நமக்கு தெரியும். இந்த அதிகாரத்திலே ஆண்டவரும் சொல்லியிருப்பார் வணங்கா கழுத்துள்ளவர்கள் என்று. அப்ப இந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, மோசே மேல போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் சென்றதுக்கு அப்புறம் மோசே கீழே வரல. வர தாமதிக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, உடனே போயிட்டு ஆரோன் கிட்ட போய் சொல்றாங்க, எங்களை வழி நடத்தின மோசே இப்ப இல்ல, ஆனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல, இப்ப எங்களை வழி நடத்துறதுக்காக ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணு அப்படின்னு சொல்லி ஆரோன் கிட்ட போய் சொல்றாங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மோசேயும் ஆரோனும் தான் தேவன் அழைத்திருப்பார். இப்போ மோசே இல்லாத டைம்ல வந்து யார் வந்து அந்த ஸ்தானத்துக்கு இருப்பானா, ஆரோன் தான் அந்த ஸ்தானத்துக்கு இருந்து வழி நடத்த வேண்டும். அப்போ மோசே வந்து ஆரோன் கிட்ட சொல்லாம போயிருக்க மாட்டார். கண்டிப்பா ஆரோனுக்கு தெரியும் அந்த காரியங்கள். ஏன்னா அவர் 40 நாள் மேல இருக்கணும், அப்பதான் அந்த நியாயப்பிரமாணம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஆரோன் கிட்ட சொல்லித்தான் கண்டிப்பா போயிருப்பாரு. ஏன்னா ஆரோனை வந்து ஆண்டவர் யாருக்கா வச்சிருப்பாருன்னா மோசேயுடைய நாவா வைத்திருப்பாரு. மோசே என்னன்னு சொல்லணுமோ அது ஆரோன் மூலியமா தான் தேவன் சொல்லியிருப்பாரு எகிப்து தேசத்துல. அப்போ இந்த காரியத்தை ஆரோனுக்கு நன்றாக தெரியும். இப்போ இந்த வணங்கா கழுத்துள்ள இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஆக்சுவலா ஆரோன் என்ன பதில் அளிச்சிருக்கணும்னா, என்ன ரிப்ளை பண்ணிருக்கணும் அப்படின்னா, அவன் ஒரு நல்ல தலைவனா இருந்திருந்தானா அவன் என்ன ரிப்ளை பண்ணிருக்கணும்னா, இப்படி நீங்க பண்ணக்கூடாது, இது தவறான காரியம். நம்மள எகிப்துல இருந்து வழி நடத்தின தேவன் நமக்காக இருக்கிறாரு, நாம் காத்திருக்க வேண்டும். ஏன்னா நம்மள வந்து என்ன பண்ணிருக்காரு, மோசேயை வந்து மேல மலைக்கு மேல கூட்டிருக்காரு. எதுக்காகனா நியாயப்பிரமாணத்தை கொடுக்குறாரு. நம்ம காத்திருக்கணும், மோசே வர வரைக்கும் நம்ம இங்கதான் இருக்கணும், தாமதிக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். ஆனா இங்க ஆரோனு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வசனத்தை வாசிப்போம். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்திகளுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழற்றி என்னிடத்துல கொண்டு வாருங்கள் என்றான். இங்க என்ன சொல்றான்? உங்க மனைவி பிள்ளை காதுல இருக்க தங்கத்துல என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா இவன் என்ன சொல்லியிருக்கணும், நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, அவர் வருவாரு, கண்டிப்பாக வருவாரு, அவர் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்ன்ற வார்த்தையை சொல்லாம இவன் என்ன பண்ணிட்டான், நீங்க எடுத்துட்டு வாங்க, யோசிக்கவே இல்லை, உடனடியாக எடுத்துட்டு வாங்கன்றான். அடுத்து என்ன நடக்குது? ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோன் இடத்துல கொண்டு வந்தார்கள். அவர்கள் கைகளிலிருந்து அவன் அந்த பொன்னணிகளை வாங்கி சிற்ப கருவினாலே கரு பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலரே, உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்களை இவைகளே என்றார்கள். ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான். எவ்வளவு பெரிய பொறுப்பை மோசேக்கும் ஆரோனுக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தணும். 40 வருஷம் வனாந்திரத்துல வழி நடத்தணும். மோசே ஒரு இடத்திற்கு போயிருக்கிறார் ஒரு காரியத்திற்காக. அடுத்தபடியாக அந்த நிலையில இருக்கிறது ஆரோன். ஆரோன் எப்படிப்பட்ட ஒரு லீடரா இருக்கணும், ஆனா எப்படிப்பட்ட லீடரா இங்க அவன் தன்னை காண்பித்துக் கொள்கிறான்றதை பாருங்க பிரியமானவர்களே. இங்க என்ன பண்ணிருக்கான், நீங்க எல்லாம் அமைதியா இருங்கடா, இதெல்லாம் பண்ணக்கூடாது, அவன் வர வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கணும், மோசே வர வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கணும்ன்ற ஒரு வார்த்தை சொல்லல. என்ன பண்றான், உடனடியாக ஆல்டர்னேட். அப்போ இவன் என்ன எப்படிப்பட்ட ஒரு லீடரா இருக்கான், இவங்குள்ள என்ன ஆவி இருக்கு? இவன் தேவனுடைய ஆவியை உடையவனா இருந்திருந்தானா என்னவா இருக்கும்னா, இவன் பண்ற அந்த காரியத்தை என்ன பண்ணிருப்பானா, அவங்க சொல்ற காரியத்தை அவன் என்ன பண்ணிருப்பானா உடனே மறுத்திருப்பான், இது செய்யக்கூடாது தவறுன்னு. ஆனா தேவனுடைய ஆவியை உடையவனா இல்லாதனால என்ன ஆவியை உடையீர்கள் என்று அறியீர்களான்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்டிருப்பார் தன்னுடைய சீஷர்கள் இடத்துல. அதே போலதான் ஆரோன் கிட்ட நம்ம கேட்கணும், என்ன ஆவியை உடையவர்கள் ஆரோன்? ஏன்னா இங்க மக்கள் என்னதான் ப்ரெஷரைஸ் பண்றாங்க, சரி ஓகே, இங்க வந்து ஒரு கட்டாயத்தினால ஆரோன் உண்டு பண்ணாருன்னு சரி ஓகே வச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது 40 கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் மக்கள் இருக்காங்க வச்சுக்கலாம், ஒரு 8-10 லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்க வந்து ப்ரெஷரைஸ் பண்றாங்களே வழி நடத்தணும்னு. ஏன்னா இத்தனை நாளா இவங்களுக்கு ஆண்டவர் வழி நடத்திட்டு வந்ததெல்லாம் இவங்களுக்கு கண்ணுல தெரியல. செங்கடலை பிளந்தது தெரியல, மாராவி நீரை மாட்டினது தெரியல, கண்மலைய பிளந்து தண்ணீர் கொண்டு வந்தது தெரியல, அங்க பயங்கரமான அடையாளங்கள் எகிப்து தேசத்துல பெரிய அற்புதத்தை அடையாளத்தை பண்ணார், அதெல்லாம் தெரியல மக்களுக்கு. இப்போ இவங்களை வழிநடத்த ஒரு இது வேணுமா, ஒரு தெய்வம் வேணுமா? அப்போ இங்கதான் புரிஞ்சுக்கொள்ளும் பிரியமானவர்களே, மனுஷன் விசுவாசி எப்படியா வேணா இருக்கலாம். விசுவாசி என்ன இருப்பான், எப்படி வேணா இருப்பான். ஏன்னா அவன் ஒரு பல தரப்பட்ட இடத்துல இருந்து வருவான், நிறைய கம்யூனிட்டில இருந்து வருவான், நமக்கு தெரியாது அவன் எப்படிப்பட்டவன், என்ன ஃபெய்த்ல இருக்கான், என்ன வேணா இருக்கட்டும். ஆனா சபை போதகர், மெய்ப்பன், ஏன்னா இங்க மெய்ப்பன் ஊழியத்தை தான் யாரு கொடுத்திருக்காங்க? ஆரோனுக்கு கொடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த மந்தையை மேய்த்து கொண்டு வரணும். மோசே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் மெய்ப்பர்ல. தன்னுடைய மந்தையை அவர் கரெக்டா வழிநடத்தி வருவார். ஆனா சில கொஞ்ச நேரத்துக்கு மோசே இல்லாத நேரத்துல அதை ஆரோனத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆரோன் அது என்ன செய்யறாரு அப்படின்றத பார்த்தோம்னா ரொம்ப அவமானமாய் கொண்டு போய் விடுகிறார் ஆரோன். இப்போ நம்முடைய சபைகள்ல இருக்க விசுவாசிகள் அவிசுவாசிகளா இருக்கலாம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களா இருக்கலாம், இல்ல ஆண்டவரை அறிந்து பின்மாற்றத்துக்குள்ள இருக்கலாம், பாவியா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், நமக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா சபை போதகரா இருக்கிற ஒரு லீடரா இருக்கிற நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? விசுவாசிகளுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறீங்களா, இல்ல தேவனுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறீங்களா? பிரியமானவர்களே, ஊழியர்கள் என்ன செய்கிறார்கள்? தேவ சத்தத்துக்கு செவி சாய்க்கிறாங்களா, இல்ல மனுஷ சத்தத்துக்கு செவி சாய்க்கிறாங்களா? இங்க ஆரோன், ஆண்டவரினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆரோன், எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆரோன் யாருடைய சத்தத்துக்கு செவி சாய்ச்சிட்டான்? இஸ்ரவேல் ஜனங்களுடைய சத்தத்துக்கு செவி சாய்ச்சிட்டான். ஆக்சுவலா அவன் இங்க நின்னு என்ன சொல்லியிருக்கணும்னா, இது பண்ணக்கூடாது, நீங்க எல்லாம் அமைதியா இருங்க, இறையாதீங்க, உங்களுக்காக நியாயப்பிரமாணத்தை கொண்டு வர்றதுக்காக மோசே போயிருக்கிறாரு, நீங்க வெயிட் பண்ணுங்கடான்னு சொல்லி அந்த கிரௌட அவன் கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். அப்படி கண்ட்ரோல் பண்ணியிருந்தானா தேவன் இடத்துல இருந்து அவன் ஒரு நல்ல ஒரு பேரை சம்பாரிச்சிருப்பான். ஏன்னா நமக்கு கடைசியில ரிவார்டு யாருக்கிட்ட இருந்தா தேவன் இடத்துல இருந்து மட்டும்தான். அதனால சொல்லுவாரு, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனா இருக்கிறார். யாரு? மோசே. இதுதான் மோசேக்கும் ஆரோனுக்கு ஒரு டிஃபரன்ஸ். சும்மா ஏதோ தானோன்னு ஒரு ஊழியத்தை எடுத்து செஞ்சோம்ன்றது கிடையாது. நாம் தேவனுடைய பார்வைக்கு எப்படியா இருக்கிறோம், நாம் தேவனுடைய பார்வைக்கு பிரியமான காரியத்தை செய்கிறோமான்றதை பார்க்கணும் பிரியமானவர்களே. அநேக நேரத்தை நாம் ஊழியத்தை செய்யலாம், நாம் பெரிய பெரிய மினிஸ்ட்ரிஸ் கூட பண்ணலாம், ஆனா அது தேவனுடைய பார்வைக்கு எப்படியா இருக்கு, செம்மையா இருக்கிறதா, தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். இங்க தேவன் கொடுத்த ஊழியம் தான் ஆரோனுக்கு கனமான ஊழியத்தை தான் கொடுத்திருக்காரு. ஆனா அந்த கனமான ஊழியத்தை அவன் கனவீனப்படுத்தி கொண்டிருக்கிறான். அடுத்து நம்ம வாசிப்போம். ஆரோன் அதை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்ன சொன்னான். இப்ப கர்த்தர் யார் ஆயிடுச்சுன்னா கன்றுக்குட்டி ஆயிடுச்சு. ஒரு பலிபீடத்தை யார் இவரே கட்டுறாரு, இவரே கட்டி கர்த்தருக்கு பண்டிகை நாளைக்குன்னு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு மேனிப்புலேட்டிவ், ஒரு மாய்மாலமான ஒரு லீடரா இருக்கிறார் ஆரோன். இதேதான் பிரியமான இப்பொழுது சபைகள்ல நடந்து கொண்டிருக்கிறது. சபைகள்ல இருக்க ஊழியர்கள், போதகர்கள், ஆவிக்குரிய தகப்பன் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்?
விசுவாசிகளை பிரியப்படுத்துறதுக்காக நீங்க ஊழியம் செய்றீங்களா, இல்ல தேவனை பிரியப்படுத்துறதுக்காக ஊழியம் செய்கிறீங்களா? நீங்க விசுவாசிகளை பிரியப்படுத்துறதுக்காக ஊழியம் செஞ்சீங்கன்னா நீங்க மட்டும் நரகத்துக்கு போக மாட்டீங்க, உங்களோட கூட சேர்த்து ஒரு கூட்டத்தையும் கூட்டிட்டு போவீங்க. உங்களுடைய தப்பான ஒரு டிசிஷன்னால, ஒரு தப்பான லீடர்ஷிப்னால நீங்க எடுக்கிற தப்பான டிசிஷன்ஸ் என்ன ஆகும்னா அவர்களையும் பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். இங்க ஆரோன் பண்ண ஒரு தவறுனால, ஆரோன் பண்ண ஒரு தவறான வழிகாட்டதுனால என்ன ஆச்சுன்னா அநேகர் இடத்துல மடிந்து போயிடுவார்கள் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இததான் நம்முடைய ஊழியக்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க பிரியமானவர்களே. சபைகள் இப்பொழுது இந்த நிலைமையில தான் இருக்கு. தேவனுடைய வார்த்தையை போதிக்க வேண்டிய சபைகள் தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறது கிடையாது. சபைக்குள்ள அருவருப்பான காரியங்கள் உள்ள வந்துட்டு இருக்கு. உலகத்துல இருக்கிற காரியங்கள் சபைக்குள்ள வந்துட்டு இருக்கு. சபைகள்ல என்னென்ன செய்யக்கூடாதோ அது எல்லாத்தையுமே சபையில செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. வெளியில இருக்கிற ஒரு கான்செர்ட்ல இருக்க காரியங்கள் சபைக்குள்ள வந்துருச்சு. வெளியில இருக்க ஒரு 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 பொலிட்டிக்கல் மீட்டிங்ல இருக்க காரியங்கள் சபைக்குள்ள வந்துருச்சு. சபைக்கும் உலகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். நீங்களும் சபையும் பிரிக்கப்பட்டவர்கள். உலகத்துக்கும் உங்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. நீங்க உங்களை பிரிச்சு கொண்டு ஒரு வாழணும். உங்களுக்கு ரெட்ட வேஷம் தரிக்கிறது இல்ல, உலகத்துக்கு ஒத்த விஷயத்தை தெரியாமல் வாழணும் பிரியமானவர்களே. நீங்க உலகத்துக்கு ஒத்த விஷயத்தை தரிச்சீங்கன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு நினைப்பீங்க. பூமியில உங்களுக்கு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். ஆனா நீங்க தேவனோட ராஜ்யத்துக்குள்ள போக மாட்டீங்க பிரியமானவர்களே. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் தான் சொல்கிறது, பிதாவின் சித்தத்தை செய்கிறவனே பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பான். At the end of the day நீங்க வந்து காட்ஸோட வில்ல செஞ்சா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போவீங்க. நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போகலாம், என்ன வேணா மினிஸ்ட்ரி பண்ணிட்டு போகலாம். ஆனா தேவ சித்தத்துக்குள்ள இருக்கா என்றது, தேவனோட சித்தத்துக்குள்ள இல்லைன்னா நீங்க எதை செய்தாலும் அது வீணாதான் போகும். இங்க ஆரோன் என்ன பண்றான், கர்த்தருக்கு பண்டிகைன்ட்டான். இப்ப யார கத்தரா மாத்திட்டான்? கன்றுக்குட்டியே கத்தரா மாத்திட்டான். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? Lack of spirituality. ஆரோனுக்கு அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப கம்மியா இருக்கு. மோசேயை காட்டிலும் ஆரோனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ரொம்ப கம்மி. ஏன்னா மோசே அடிக்கடி தேவனுடைய சமூகத்துல போய் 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 அவனை தன்னை ஆவிக்குரியவனாய் மாற்றி கொண்டிருக்கிறார் மோசே. தேவனுடைய பிரசன்னத்தை வாங்கி கொண்டு சுமக்கிறவனா இருக்கிறார் மோசே. தவறை செய்வதற்கு ஒரு இடத்துலயுமே இடம் கொடுக்கவே கிடையாது. எல்லா இடத்துலயுமே தேவ சித்தத்தை செய்து கொண்டே வருவார். தேவனுடைய மகிமை அவருடைய முகத்துல பிரகாசிச்சுட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம் மலையிலிருந்து இறங்கி வரும் பொழுது. அப்போ நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோடு கூட இருக்கிறியோ, தேவன் கிட்ட சேர்றியோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உன்னோட ஸ்பிரிச்சுவல் லைஃப் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். அநேக ஊழியர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய பர்சனல் ஸ்பிரிச்சுவல் லைஃப பாக்குறதே கிடையாது. தேவனோடு கூட அவங்களுடைய உறவு எப்படியா இருக்குன்றது பாக்குறதே கிடையாது. இதனால என்ன நடக்குது? தேவனோடு கூட இருக்கிற உறவு அவங்களுக்கு முக்கியமா இல்ல, மாறாக விசுவாசிகளோடு கூட இருக்கிற ஒரு ஃபெலோஷிப் தான் முக்கியம் நினைச்சுக்கிறாங்க.
இந்த ஃபெலோஷிப் பரலோகத்துக்கு கொண்டு போகாது பிரியமானவர்களே. எண்ட் ஆஃப் the டே விசுவாசிகள் தங்களுடைய நற்கிரிகளுக்கு ஏற்ற பலனை அவங்க அடைஞ்சிருவாங்க. உங்களுடைய நற்கிரிகளுக்கான பலன் நீங்க அடைஞ்சிருவீங்க. எண்ட் ஆஃப் the டே உங்களுடைய ஆத்துமாக்கு நீங்க ஒப்புரவாளி, அவங்களுடைய ஆத்துமாக்கு அவங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆத்மாவே பரலோகத்துக்குள்ள போறதுக்கு பிரச்சனை இருக்குதுன்னா நீங்க எப்படி இன்னொரு ஆத்மாவே பரலோகத்துக்குள்ள வழி நடத்துவீங்க? உங்களுக்கு சத்தியமே ஒழுங்கா தெரியலன்னா நீங்க எப்படி மற்றவர்களை சத்தியத்துக்குள்ள நடத்துவீங்க? இன்னும் வேதத்துல இருக்கிற சத்தியத்தை தெரியாம ஊழியம் பல வருஷங்கள் ஊழியம் பண்ணிட்டு இருக்க பெரிய பெரிய ஊழியர்கள் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இருதயம் ரொம்ப கஷ்டப்படுது பிரியமானவர்களே. சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறது இல்லை. ஆவியானவர் வரும் பொழுது என்னவா இருக்கும்? நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்னு வேதத்துல நாம் வாசிக்கிறோம். ஆனா இது எங்கேயுமே சபைகளுக்குள்ள நடக்கிறது கிடையாது. களி கூறுறதை பத்தி சந்தோஷத்தை பத்தி பேசுறாங்க. கர்த்தரோட வாழ்க்கையில வந்தா கண்டிப்பா சந்தோஷம் இருக்கணும். ஆனா சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கையில பிரியமானவர்களே, பரிசுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம். எங்க தேவன் இருக்காரோ அங்க பரிசுத்தம் இருக்கும், அப்பதான் சந்தோஷம் இருக்கும். எதை வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிறது, களி கூறுறது சந்தோஷம் மட்டும் எடுத்துக்கிறது, பரிசுத்தத்தை விட்டுறது, பாவத்தை குறித்து யோசிக்கிறது கிடையாது, நியாய தீர்ப்பை குறித்து பாக்குறதே இல்லை, நியாயப்பிரமாணத்தை குறித்து யோசிக்கிறதே கிடையாது. உட்காந்து சந்தோஷம் சந்தோஷம், கிருப கிருப, ஹைப்பர் கிரேஸ், சூப்பர் கிரேஸ், இப்படிப்பட்ட போதகத்தை பண்ற ஊழியர்களை என்ன நிலைமைக்கு ஆக போறாங்கன்றது தெரிய பிரியமானவர்களே. இவங்களுக்கு தேவனுடைய சத்தியம் முதல்ல தெரியாம போகுது. சத்தியத்தை ஒழுங்கா இவர்கள் வாசிக்காம இவங்க எப்படி சத்தியத்தினால இவர்கள் மற்றவர்களை வழி நடத்துவாங்க? தேவனோடு கூட அவங்களுடைய உறவு எப்படியா இருக்கு? தேவனுடைய உறவு சரியில்லாதனாலதான் இவங்க மற்றவர்களை வழி நடத்துறது தவறாய் போய் கொண்டிருக்கிறது. அநேக நேரத்துல ஊழியர்கள் இதை தான் செய்து விசுவாசிகளுடைய ஆத்மாவையும் பாதாளத்துக்கு தள்ளுகிறார்கள் பிரியமான. இங்க ஆரோன் செய்த தப்பு, கர்த்தருக்கு பண்டிகைன்னு சொல்லி பலிபீடத்தை கட்டுறான். அடுத்து என்ன ஆகுது பாருங்க. மறுநாள் அவர்கள் அதிகாலையில எழுந்து ஆண்டவரை தொழுகிறதுக்காக இல்லை, அதிகாலையில எழுந்து சர்வாங்க தகன பலியை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள். பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார விளையாட எழுந்திருத்தார். பாவம் உள்ள வந்துருச்சு பாத்தீங்களா? எப்போ நாம் தேவனை விட்டு விலகுறோமோ பாவம் உள்ள வந்துரும். தேவன் நம்மளோட இருக்க வரைக்கும் தான் பாவத்தை நம்ம ஜெயிக்க முடியும். எப்போ தேவனை விட்டு விலகி போறாங்களோ பாவம் உள்ள வந்துரும். இங்க தேவனுக்கு செய்ய வேண்டிய சர்வாங்க பலிகளையும் சமாதான பலிகளையும் யாருக்கு செலுத்துறீங்க? அந்த கன்றுக்குட்டிக்கு செலுத்துறீங்க. அது என்ன பண்ணும் அந்த கன்றுக்குட்டி? இவங்க கையில இருந்து வாங்கின பொண்ணுனால செஞ்சிருக்கிற அந்த கன்றுக்குட்டியா வழி நடத்தி இவங்கள? எவ்வளவு முட்டாள்தனமா மூடத்தனமா இருக்கு. ஜீவன் உள்ள தேவன் வந்து வழி நடத்திட்டு இருக்காரு, ஜீவனே இல்லாத கன்றுக்குட்டி எப்படி வழி நடத்தும்? ஆரோனுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் தாட் இல்ல, ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, தேவனோடு சேர்ந்து பயணிக்கிற அந்த அனுபவம் இல்ல.
இப்படி இருந்துச்சுன்னா எப்படி ஆரோன் அவங்களை வழி நடத்துவான்? தேவனுடைய பாதத்திலேயே உட்கார்ந்து இருக்கணும் பிரியமான. ஒவ்வொரு ஊழியர்களும் தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருக்கணும். ஒவ்வொரு வார்த்தைக்காக முதலாவதாக அவர்களுக்கும் தேவனுக்கும் இடையேதான உறவு சரியா இருக்கணும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்குதான உறவு கரெக்டா இருந்தாதான் அவங்க மத்தவங்களை சரியான பாதையில நடத்த முடியும். இப்படி இல்லைன்னா இப்படிப்பட்ட சபைகளை நடத்துற ஊழியர்கள் மற்றவர்களை என்னமா நடத்துவாங்க? ஆண்டவருக்கு நேரா வழி நடத்துவாங்களா? கண்டிப்பாகவே இல்லை. அவங்க நினைச்சுப்பாங்க ஆண்டவருக்கு நேரா வழி நடத்துறதா. இப்ப அங்க ஆரோன் அதேதான் பண்றான். ஆரோனுக்கு நேரா வழி நடத்துறான்னு நினைச்சுக்கிறான். ஏன் நினைச்சுக்கிறான்னா இவனுக்கு ஆவிக்குரிய அறிவு இல்ல, ஆவிக்குரிய மெச்சூரிட்டி கிடையாது, ஆவியில இவன் வளர கிடையாது. இவன் வளராதனாலதான் இவன் கன்றுக்குட்டியை விட்டு அது கர்த்தருன்றான். இத்தனை நாளா பார்த்த அற்புதம் வேஸ்டா போச்சு. மோசேயும் இவனையும் வச்சு பண்ண அற்புதம் எல்லாம் இவனுக்கு தெரியாம போச்சு. கன்றுக்குட்டியை வந்து வார்ப்பிச்சு வைக்கிறான். பாவம் உள்ள வந்துருச்சு. அடுத்து இப்போ ஆண்டவர் சொல்றார், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்கள் நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாக விட்டு விலகினார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு கன்று குட்டியை வார்ப்பித்து அதை பணிந்து கொண்டு அதற்கு பலியிட்டு, இஸ்ரவேல் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்களை இவைகளே என்று சொன்னார்கள் என்றார். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்களை பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். ஆண்டவர் பாத்தீங்களா, என் ஜனங்கன் என் ஜனங்கன்னு சொல்லிட்டு வந்தவர் இப்போ ஒன் ஜனங்களா மாத்திட்டாரு. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, நம்முடைய காட் வந்து சாவரின் காட். அவர் வந்து சர்வ வல்லமை உள்ள தேவன். அவருக்கு ரீப்ளேஸா நீங்க வேற எதை கொண்டு வந்தாலும் அவர் ஒத்துக்கொள்ளவே மாட்டார். புரியுதுங்களா? அவர் அப்படிப்பட்ட ஒரு தேவன். அவருக்கு நாம செய்கிற காரியம் அவருக்காக மாத்திரம்தான் இருக்கணும். நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, நீங்க அவரை வழிபட்டீங்கன்னா அவரை தான் நீங்க நினைக்கணும்னு நினைப்பார். தவிர்த்து நீங்க வேற ஏதாச்சும் அவரோட இடத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா அடிச்சிருவாரு. அவர் அழிக்கிறேன்னு சொல்லியிருப்பார் ஆண்டவர். அடுத்த வசனத்துல வாசிக்கும் போது சொல்லுவார், நான் போய் அவங்களை அழிச்சிருன்றவார். இவ்வளவு அற்புதத்தை அவர் பண்ணிட்டு கிரெடிட் தூக்கி அந்த கன்று குட்டிக்கு குட்டிங்க. இங்க பாத்துக்கோங்க, ஆண்டவர் உண்டு பண்ணதான் அந்த மாடுகள், இந்த கன்றுக்குட்டியெல்லாம் ஆண்டவர் உண்டு பண்ணாரு. அது ஒரு ஒரு படைப்பு. படைப்பாளிய வணங்காம படைப்பை வணங்கினா எப்படி படைப்பாளி எவ்வளவு கோவம் வரும்? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த உண்டு பண்றீங்க. உண்டு பண்ண விஷயத்த எல்லாரும் பெருமையா பேசிட்டு இருந்தாங்கன்னா அதை உண்டு பண்ண உங்களுக்கு என்ன மதிப்பு, உங்களுக்கு என்ன கிரெடிட்?
உண்டு பண்ண காரியத்தை குறித்து அதிகமா பேசிட்டு இருக்காங்க. அதை உண்டு பண்ணவருக்கு என்ன மதிப்பு வந்துச்சு அப்போ? இப்ப வராம்போது அந்த உண்டு பண்ணவருக்கு என்ன தோணும்? கோவம் வருமா வராதா? நான் கஷ்டப்பட்டு உண்டு பண்ண என்ன யாருமே கனப்படுத்த மாட்டுறாங்க, உண்டு பண்ண படைப்பை வந்து இப்படி கனப்படுத்திட்டு இருக்காங்களே, கோவம் வருமா வராதா? அதை தாங்க இங்க பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரவேல் ஜனங்க. அதை தாங்க நீங்களும் நானும் சபைகள்ல பண்ணிட்டு இருக்கோம். அதை தாங்க ஊழியர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தேவனுடைய இடத்திற்கு ஊழியர்கள் மற்ற காரியத்தை கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தாங்கன்னா தேவனுக்கு கோவம் வருமா வராது? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க பிரியமானவர்களே, எப்போ தேவனுடைய இடத்திற்கு பதிலாக மாறாக உலக காரியத்தை நாம் கொண்டு வருமோ தேவனுடைய கோபம் அங்க வந்துடும். அந்த இடத்துல தேவன் விலகி போயிடுவார். அந்த சபையில தேவன் இருக்கவே மாட்டாரு. நீங்க நினைச்சுப்பீங்க ஊழியம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாரும் அபிஷேகத்துல நிரம்புறாங்க, எல்லாம் பண்றாங்க, எண்ணத்துல நிரம்புறாங்க, ஏது பண்றாங்கலாம் நமக்கு தெரியாது. கர்த்தர் ஒருத்தருக்கே வெளிச்சம். ஆண்டவர் அங்க இருக்க மாட்டார். எப்போ நீ தேவனை வந்து மகிமைப்படுத்தாம தேவனுக்கான கனத்தை கொடுக்காம உலக காரியத்துக்கும் மனுஷர்களை ப்ளீஸ் பண்றதுக்கும் ஊழியம் செய்யறீங்களோ அன்னைக்கு தேவன் உங்களோட விலகிடுவார். இங்க ஆண்டவர் வந்து அழிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஆரோன் ஒரு தவறான எக்ஸாம்பிளுக்கான ஒரு கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள், தவறா எப்படி வந்து நான் ஒரு ஆள் நடந்துக்க கூடாதுன்றதுக்கான ஒரு கரெக்டான எக்ஸாம்பிள் ஆரோன். ஒரு லீடர் பொசிஷன்ல கொடுத்திருக்கும் பொழுது அந்த லீடர் எப்படியாய் வழி நடத்த வேண்டும் என்பதை ஆரோன் வந்து தவறிட்டான் செய்யறதுக்கு. அவன் தவறு செஞ்சனால என்ன ஆச்சு? பின்பதாக அந்த அதிகாரத்துல வாசிச்சனா தெரியும், பெரிய ஒரு இழப்பு அங்க இஸ்ரேல் ஜனங்கள் மத்தியில உண்டாச்சு. தேவனுடைய நிறைய பேர் என்ன பண்ணாரு, மோசே வந்து வெட்டி போட்டாங்க. எதுக்கு, எப்போ, ஏன்? நாம தேவனோடு கூட இல்லைன்னா தவறான காரியத்தை செய்தோம்னா தேவன் அழிச்சிருவார். ஆனா இங்க மோசே ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்காரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, தேவரீர் மகா பலத்திலும் வல்லமையிலும் கையினால் எகிப்து தேசத்திலே புறப்பட்டு பண்ணின உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் பற்றி எரிகிறது என்ன? மலைகளில் அவர்களை கொன்று போடவும் பூமி மேல் இராதபடிக்கு அவர்களை நிர்மூலமாக்கவும் அவர்களுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவர்களை புறப்பட பண்ணினீர் என்று எகிப்தியர் சொல்லுவானேன்? உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். இதுதாங்க ஒரு நல்ல ஒரு தலைவனுடைய ஒரு குவாலிட்டி. அழிக்கிற தேவன் இடத்துல போய் என்ன கேட்கறான்னா மன்றாடுறான், ஆண்டவரே நீங்க இவங்களை இங்கிருந்து கொண்டு வந்தது இவங்க இங்க இருந்து அழிக்கிறதுக்கு தானா? அப்ப எகிப்து ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? இவங்க மேல கோபம் கொள்ளாதீங்க, கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கன்னு சொல்லி கேட்கறான். இப்படிப்பட்ட ஒரு லீடர் தான் தேவன் எதிர்பார்க்கிறார். திறப்பில நின்று ஜெபிக்கிற ஊழியர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர், உங்களிடத்துல ஒரு சபை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? உங்களிடத்துல ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய ஊழியத்தை கொடுத்திருக்கிறாரா? அந்த ஊழியத்துக்கு நீங்க பொறுப்பாளியா இருக்கிறீங்க.
உங்களிடத்துல கொடுக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு ஆத்துமாக்களும் நீங்கள் கணக்கு ஒப்பிக்க வேண்டும் பிரியமானவர்களே. நீங்க சும்மா ஏனோ தானோ உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, உங்களுடைய ஊழியம் பெரிதாயிடுச்சு அப்படின்னா, எப்போக்கப்போ உங்களோட ஊழியம் பெருசாகுதோ அவ்வளோக்களோ உங்களோட பொறுப்பும் பெருசாகுது. உங்களுடைய கிரெடிபிலிட்டி அதிகமாயிட்டே போகுது, உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாயிட்டே போகுது. தேவன் உங்களுக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அதை நீங்க செய்யறதுக்கு ரொம்ப கவனிச்சிருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு டிசிஷன்ஸுமே very important in your ministries. ஏன்னா தேவன் கொடுத்த ஊழியத்தை நீங்க செய்றீங்க. உங்களுக்குன்னு ஒரு பேரோ ஒரு ரெக்கக்னைசேஷனோ கிடைக்கிறதுக்காக தேவன் உங்களுக்கு அந்த ஊழியத்தை கொடுக்கல. தேவன் அதுல மகிமைப்படணும். இங்க யார் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறா? நீங்க என்னவா உங்களுடைய விசுவாசிகளை நடத்தி கொண்டிருக்கீங்கன்றதை தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க பிரியமானவர்களே. ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு தேவனுடைய சமூகத்துல போய் ஒப்புரவாய் மனம் திரும்புங்க. ஏன்னா நீங்க லீட் பண்ற அந்த கூட்டத்தை தயவு செஞ்சு தவறான பாதையில கொண்டு போய் விட்டு அவர்களை பாதாளத்துக்கு அனுப்பி விடாதீங்க. நீங்க அப்படி அனுப்பிச்சீங்கன்னா அதுக்கான கணக்கு உங்களோட சமூகத்துல கேட்பாரு தேவன். கேட்கும் பொழுது உங்களுக்கு வர அழிவு மோசமா இருக்கும். இதை ஏதோ உங்களை த்ரெட்டன் பண்றதுக்கோ உங்களை பயன்படுத்துறதுக்கோ இல்லை, இதை தான் தேவன் சொல்றாரு. பொறுப்பு கொடுத்திருந்தாருன்னா அந்த தாளந்து நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்து நமக்கு தேவன் சொல்லுவாரு. 5 தாளந்து உள்ளவன் அது 10 தாளந்தா மாத்தி கொடுக்கும்போது தேவன் சந்தோஷப்பட்டு கொஞ்சத்துல உண்மையா இருந்த உனக்கு அநேகத்துக்கு நான் அதிபதியா மாத்துவேன்னுவாரு. 2 தாளந்து உள்ளவன 4 தாளந்தா கொண்டு வருவான். அதே போல என்ன பண்ணுவாரு, தேவன் அவனை ஆசீர்வதித்து இன்னும் பெரிய இதுவாக்குன்னு சொல்லுவாரு. ஆனா அந்த ஒரு தாளந்து என்ன பண்ணுவான் தெரியுமா? போய் எடுத்துட்டு போயிட்டு புதைச்சி வச்சு ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம இருந்து கொடுப்பான். தேவன் எடுத்து போய் அவன் என்ன பண்ணுவாரு, அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துல போய் போட்டுருவாரு. உங்க கடத்துல ஒரு தாளந்தை கொடுத்துருக்கிறாருன்னா அதை நீங்க மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணணும்னா உங்க இடத்துல ஒரு காரியத்தை தேவன் கொடுத்திருக்கிறாருன்னா அது தேவனுடைய நாமத்துக்கு நீங்க பயன்படுத்தணும். அதை அந்த விசுவாசிகளை என்பது உங்க கடத்துல கொடுக்கப்பட்ட ஒரு தாளந்து போல அவர்களை நீங்க சரியாக வழி நடத்தி தேவனுடைய சமூகத்துக்கு நேராக கொண்டு போகணுமே தவிர்த்து தேவனை விட்டு விலகி கொண்டு போனீங்கன்னா இங்க ஆரோனுக்கு நடந்த கதி தான். ஆரோன் இதுக்கப்புறம் என்ன நிலைமைக்கு போயிருப்பான்றது நமக்கு தெரியல. ஆனா தேவனுடைய கோபம் ஆரோன் மேல எவ்வளவா இருந்திருக்கும்னு நினைச்சு பாத்துக்கோங்க. இஸ்ரவேல் ஜனங்க மேலேயே அவ்வளவு கோபம் பட்டிருக்காருன்னா ஆரோன் மேல எவ்வளவு கோபப்பட்டிருப்பாரு. இது நமக்கு காட்டல. ஏன் தெரியுமா? அவளோட கோபம் அந்த அளவுக்கு இருந்திருக்கும். நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவுடைய ஒரு சாஃப்டான சைடை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய கோபமான சைடு நம்ம பார்க்க வேணாம். ஏன்னா குமாரன் கோபம் கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க வேதத்துல போட்டிருக்கு. அவர் கோபம் கொண்டாருன்னா ஒருத்தனும் நிக்க முடியாது அவர் முன்னாடி. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் பிரியமானவர்களே. நாம எதை செய்கிறோம் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நாம் சரியானதை செய்தோமானால் தேவனுடைய சமூகத்துல நமக்கு நல்ல ஒரு கிருபை கிடைச்சி நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு இடத்துல இருப்போம். நாம தேவ சித்தத்துக்கு மாறா செய்துட்டு இருந்தோம்னா அடி உளுருது, நமக்கும் உளும் விசுவாசிகளுக்கும் உளும். ஏன்னா நாம தவறான டிசிஷனால, தவறான ஒரு லீடர்ஷிப்னால தவறான டிசிஷன்ஸ் எடுத்துருவோம்.
நாம் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தயவு செஞ்சு தேவனுடைய சமூகத்துல போய் உங்களை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. சுய பரிசோதனை தான். இவங்க வந்து அவன் தவறு செய்யறான், இவன் தவறு செய்யறான்றதெல்லாம் இங்க குற்றப்படுத்துறதுக்கான வேலையே இல்லை. நாம நம்மளை செல்ஃப் எக்ஸாமின் பண்ணிக்கணும். நான் கரெக்டா செய்யறேனா, தேவனுடைய பார்வைக்கு நான் செவையானதை செய்யறேனான்றதை பார்த்துக்கணும். இதை நான் செய்ய தவறிட்டேன்னா நாளைக்கு அடி விழும்போது எனக்கு தான் மோசமான அடி விழும். அந்த அடியை என்னால வாங்க தாங்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் அடிச்சாருன்னா எவனாலையும் எந்திரிக்க முடியாது, தேவனோட எவனா எதிர்த்து நிற்கவும் முடியாது. அவர் எல்லாத்தையுமே படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவன். போய் ஒப்புரவுதான் அவன் அவர் காலில் போய் விழுந்து மன்னிப்பு கேட்கறத தவிர்த்து வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களிடத்துல அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காரு. நீங்க ஒரு லீடரா இருக்கீங்க, நீங்க ஒரு சர்ச்சை நடத்திட்டு இருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய ஊழியத்தை செய்றீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கும் அவருக்கும் உங்களுக்கும் தேவனுக்குமான ரிலேஷன்ஷிப்பை முதல்ல அதிகரித்துக் கொள்ளுங்க. எனக்கு இதெல்லாம் நல்லா தெரியும், நீ என்னடா சொல்றது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பரவாயில்ல, நீங்க நினைச்சாலும் நினைச்சிட்டு போங்க. உங்களுடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை முதல்ல செக் பண்ணி கொள்ளுங்க பிரியமானவர்களே. நீங்க செக் பண்ணி கொண்டீங்கன்னா மட்டும்தான் நீங்க உங்களுடைய சபையை ஒழுங்கா நடத்த முடியும். இது சபைக்கு மட்டும் இல்ல, குடும்பத்துக்கும் பொருந்தும். ஏன்னா உங்க குடும்பத்துக்கு நீங்க தலையா இருக்கீங்க. As a leader of the ஃபேமிலியா இருக்கும் பொழுது நீங்க உங்க குடும்பத்தை எப்படியா நடத்துறீங்க? அநேக சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களை என்ன பண்ணும்னா தவறான டிசிஷன்ஸ் எடுக்க அதை வந்து முற்பட வைக்கும். அநேக நேரத்துல நான் கூட அந்த மாதிரி தவறான டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கான போயிருப்பேன். ஆனா ஆண்டவர் வந்து அந்த வழியை அடைச்சிருவார். நீங்க என்ன பண்ணணும், தேவனுடைய சமூகத்துல ஒரு விஷயத்தை தான் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் வந்து எதை ஜெபம் பண்ணாலும் தயவு செஞ்சு செய்யாதீங்க, உம்முடைய சித்தத்துக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் செய்யுங்க, மத்த எல்லா கதவையும் அடைச்சிருங்க, உம்முடைய சித்தம் இருக்கோ அந்த கதவை மட்டும் திறங்க அப்படின்னீங்கன்னா தேவன் எல்லா கதவையும் அடைச்சிருவாரு. அவருடைய சித்தத்துக்கு இருக்க கதவை மட்டும் ஓப்பன் ஆகும். நீங்க எல்லா கதையும் தேடி கடைசியில ஓப்பனா இருக்க அந்த கதவுக்குள்ள மட்டும்தான் போவீங்க. As a leader of the family நீங்க உங்க குடும்பத்தை சரியான பாதையில வழி நடத்தலைன்னா என்ன நடக்கும்னா, உங்களுடைய குடும்பத்துடைய அழிவுக்கு நீங்களே ஒரு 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 சோர்ஸா மாறிடுவீங்க. அதனால ஊழியர்களா இருந்தாலும் சரி, குடும்ப தலைவர்களா இருந்தாலும் சரி, குடும்ப தலைவிகளா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு உங்களுக்கும் தேவனுக்கும் இடையேதான உறவை முதல்ல செக் பண்ணி கொள்ளுங்க. ஏங்க, நீங்க பரிசுத்தமா இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் ப்ராப்பரா கரெக்டா இருந்தா மட்டும்தான் நீங்க அவர்களை பரிசுத்தத்துக்கு நிறைய வழி நடத்த முடியும். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபே முதல்ல பரிசுத்தமா இல்ல, நீங்க தேவனுடைய காரியத்தை ஒழுங்கா புரிஞ்சுக்கலன்னா உங்களுக்கு புரியாம நீங்க அவர்களை சரியான பாதையில வழி நடத்த முடியாது. அநேகருக்கு பிரச்சனை என்னன்னா, வேதத்தை அது சும்மா ஒரு புக்கு மாதிரி வாசிக்க கூடாது, அது ஜீவனுள்ள வார்த்தை. ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்பதாகவும் ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்கு. ஆண்டவர் ஒரு ஒரு உவமைகளை சொல்றாருன்னா அந்த உவமைக்குள்ள ஒரு பெரிய ஆவிக்குரிய அர்த்தங்கள் இருக்கு. அதை தயவு செஞ்சு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் அதுக்கான ரீசன் எதுக்காக அதை சொல்றாரு அப்படின்னு தெரியும். அநேக ஊழியர்கள் இன்னும் அந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டுக்கே வரல, ஆனா ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வராம அவங்க நடத்துற சபை எப்படியா இருக்கும்னா, ஒரு ஒண்ணுமே இல்லாத வெண்கலம் இடுகிற ஒரு சத்தத்தை விடுகிற ஒரு குடத்தை போலதான் இருக்கும். தவிர்த்து அங்க ஒரு பெரிய அற்புதமும் இருக்காது, ஒரு பெரிய ஒரு ஃபில்லிங்னஸ் ஹோலி ஸ்பிரிட்டோட செயல்பாடும் அங்க இருக்காது. ஏன்னா அவங்களே ஒரு எம்டி வெசலா இருக்கனால ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்போ முதல்ல அவங்க நிரப்பப்படணும். அவங்க நிரப்புனாதான் அங்க இருக்கிற ஆத்துமாக்கள் தேவனுடைய பிரசன்ஸ்ல நிரப்பப்படுவாங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய பரிசுத்தத்தை நீங்க முதலாவது காத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய ஆவிக்குரிய காரியத்தை நீங்க மேம்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க தேவனுடைய சமூகத்துல அதிகமாக அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கறது மட்டும் இல்லாம அந்த வார்த்தையை கை கொண்டு அதன்படியா நடக்கும் பொழுதுதான் மத்தவங்களையும் நீங்க அந்த பாதைக்கு நிறைய வழி நடத்த முடியும். ஸோ நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சு கொண்டு நீங்க கரெக்டா இருந்து மற்றவர்களையும் கரெக்டா நடத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். ஏன்னா இது உங்க மேல விழுந்த ஒரு கடமை. எப்படி சுவிசேஷம் சொல்வது உங்கள் மேல விழுந்த கடமையும், அதே போல தேவனுடைய சபையை நடத்துறதா இருந்தாலும் சரி, தேவனுக்கு ஊழியம் செய்யறதா இருந்தாலும் சரி, உங்களோட குடும்பத்தை ஒரு குடும்பத்துல இருந்தாலும் சரி, நீங்க உங்க குடும்பத்தை வழி நடத்த வேண்டியது கட்டாயமா இருக்கு. சரியான பாதையில வழி நடத்துறது ரொம்ப கட்டாயமா இருக்கு. தவறான டிசிஷன்ஸ் நீங்க எடுக்கக்கூடாது. இதனாலதான் என்னைக்குமே டிசிஷன்ஸ் எடுக்கும் பொழுது தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து தேவன் கொடுக்கிற சித்தத்தின்படியா செய்யணும். அவர்கிட்ட கேட்கணும், அப்பா செய்யட்டுமா வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு கேட்டு செய்யணும். அப்படி கேட்டு கேட்டு செய்யும் போது அவர் உங்களுக்கு அப்ரூவல் கொடுப்பாரு, பண்ணலாம் பண்ண வேணான்ட்டு. ஏன்னா அப்பா கிட்ட கேட்காம எதையுமே செஞ்சிடாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதுக்கு வர பின்விளைவுகளுடைய நீங்க தான் சந்திக்கணும். அதோட வர வர பின்விளைவுகளை நீங்க தான் சந்திக்கணும். அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். தயவு செஞ்சு அந்த இடத்துக்கு போய் மாட்டிக்கொள்ளாதீங்க. நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, சர்வ வல்லமை எங்கள் ஆண்டவரே, அப்பா அந்த கேட்ட வசனத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, கேட்ட வசனத்துல ஆண்டவரே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற ஊழியர்களுக்காகவும் ஆண்டவரே குடும்ப தலைவர்களுக்காகவும் தலைவிகளுக்காகவும் செபிக்கிறோம். தேவ ஆவியானவர்களை தொடும்படியாகவும் ராஜா அவர்களை தொட்டு ஆண்டவரே அவர்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக அவர்களை திருப்ப முடியாகவும் ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் அவர்களுக்குள்ள நல்லா இருக்கவும் ஒழுங்காக தேவனுடைய வசனத்தை தியானித்து அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அதை அவர்களுடைய விசுவாசிகளுக்கு நேராக அவர்கள் போதிக்க உதவி செய்வீராக. வழி நடத்துங்க. தவறான பாதையில கொண்டு போய் அவர்களுடைய ஆத்துமாக்களையும் சரி அவருடைய விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களையும் கொண்டு போய் விடாதபடிக்கு எச்சரிப்பை கேட்டு தெளிவுள்ளவர்களாக தேவ சமூகத்திலிருந்து தேவனுக்கு பிரியமான ஒரு ஊழியத்தை செய்கிறவர்களை வழி நடத்துங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.